தாத்தா
உங்க மாமியார் அதில் வீட்டுக்கு
ஃபோன் இருக்கா? ஃபோன் தாத்தா உங்கள்கிட்ட ஃபோன் இருக்கா?
இல்லப்பா,
அங்கே இருக்கும்.
அங்க உள்ள கேளு.
இங்கே கேளுங்க உள்ள.
விழுந்துட்டேன் விழுந்துட்டேன்.
வண்டியில் போயா?
ஃபோன் இருக்கு, காசு இல்லை. ஃபோன் ஃபோனில் காசு இல்லை.
ஏன் காசு இல்லை, செல்லும் இல்லை என்கிட்ட.
தாத்தா வலிக்குது கை, ரொம்ப கை ரொம்ப வலிக்குது.
ஆ சரி, என்ன சொன்ன?
இது என்ன பண்றதுனே தெரில, கை வலிக்குது.
மீன் சாப்பிட்றியா? கட்டிங் சாப்பிட்றியா?
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மட்டும் கொடுத்தீங்கன்னா
அது காசு நூறுரூவா கொடு கொடுப்பாங்க.
இது அந்த ஃபோனை வச்சுருது, என்கிட்ட காசு இல்லை.
வேணாப்பா சாமி.
இந்த அந்த ஃபோனை வச்சுட்டு மட்டும் ஒரு கட்டிங் கொடுங்க.
இல்லப்பா, அது வேணாப்பா, போனோம்.
இது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன்.
உண்மை உண்மைமா?
ஏன் யாரும் தரமாட்டாங்க தாத்தா?
அந்த போ கடைக்கு போ.
உள்ள போய் கேளு, கொடுப்பாங்க.
உங்களை பார்த்தா தான் நல்ல ஒரு மாதிரி இருக்கு.
உள்ள
பிலிக்ஸ் தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்க.
போய் கேளுப்பா, கொடுப்பாங்க.
கட்டிங் மட்டும் கொடுங்க தாத்தா, வாங்கி கொடுங்க தாத்தா. இந்த இந்த ஃபோனை வச்சுக்கோங்க நீங்கள்.
வேணாம்டா, ஏய் வேணாம்டா, வேணாம்டா, வேணாம்.
கொண்டு போ சாமி. உங்கள்கிட்ட நான் சும்மா உட்காந்துக்கிருக்கு, நாங்களே முடியாத ஆளுங்க
எனக்கும் முடியல தாத்தா, ரொம்ப கையெல்லாம் வலிக்குது.
சாமி.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கோவிச்சுக்கிறாத, நானே நடக்க முடியாதவன். நான் அங்கேருந்து வந்ததே பெருசு.
ம் நீங்கள் எத்தனை கோட்டர் அடிச்சீங்க?
நான் ஒரு கோட்டு அடிச்சுட்டு இருந்த மாதிரி
நீங்கள் மட்டும் சரக்கு அடிக்கலாம், நான் அடிக்கக்கூடாதா?
அடி போய் உன்னை யாரும் அடிக்கக்கூடாதுன்னு நான் சொன்னா
ஏன் நீங்கள் சொல்லு ஏன் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படி?
நான் சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேன் சாமி, சொல்ல மாட்டேன்.
ஆ சொல்லிதான் பாருங்களே. சொல்லாதானேங்கிறேன். ஆ நீ குடிச்சிட்டு பேசுவா, உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணுமாண்ணா?
நான் ஏன் சொல்கிறேன்
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
சாமி? நான் சொல்ல மாட்டேன் சாமி.
இல்லை, நீ குடிச்சிட்டு பேசுவா, நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கணுமா?
ஐயா
என்ன ஐயா,
நான் பேசல சாமி, நான் பேசல சாமி.
நீ ஒன்றும் பேசாதங்கிறீனா? உன் போதைக்கு நான் ஊறுகாயா?
சாமி கையெழுத்து கும்பிடு போங்க.
நீ கும்பிடலாம் வேணாம் என்னைய. சரக்கு வாங்கி கொடு எனக்கு.
நான் எங்கே போய் வாங்குவேன்? நானே அது எனக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது, எனக்கு சரக்கு வாங்கி கொடு. ஏன் உனக்கு தெரியாது? அப்புறம் எதுக்கு என்னைய கூப்பிட்டாங்க நினைக்கிறேன்? கை வலிக்குது எதுக்கு கேட்குற நீ?
ஆ
ஆ எதுக்கு அங்கே நினைக்கிறேன் என்னை கூப்பிட்டு கை வலிக்குதுன்னு கேட்குற?
நான் எப்போ கேட்டேன்?
நீ தான் கேட்ட, வேற யார் கேட்டா?
நான் எப்போ கேட்டேன்?
நீ தான் கேட்ட.
கை வலிக்குது அப்படின்னு நீ வந்து என்ன கேட்டியா?
ஆ நீ தான் கேட்ட.
நான் ஒன்னே கேட்டேன். நீ போய் முத
யார் என்ன போயாங்கிற? நான் உன் மரியாதை கொடுக்காம பேசுறேனா? ஆ சும்மா வேற ஆள்கிட்ட வச்சுக்கணும். ஆ போய்கிட்டே இரு, இடத்த காலி வந்துட்டே இரு. அறுபத்தி மூணு எண்பத்தி ஒன்று தொண்ணூத்தாறு நாற்பது தொண்ணூத்தெட்டு. இல்லை ஆ ஹலோ அம்பு, அம்பு எங்கடா இருக்க? அம்பு இது manaparai வரைக்கும் வரியாடா? கீழே விழுந்துட்டேன்டா, போய் கட்டு போட்டு வந்துட்டு. ஆமாண்டா வண்டியிலேருந்து போயில விழுந்துட்டேன்டா, கை மட்டும் உடஞ்சிருச்சுடா லைட்டா. ம் பக்கத்தில் யாரும் இல்லை, ஒரு ரெண்டு பேர் இருக்கேன் மாதிரி வந்தேன், நான் ஃபோன் வாங்கி பேசிட்டு இருக்கேன். நான் பார்த்தா ஹெல்ப் பண்ணுற மூஞ்சி மாதிரிலாம் இல்லைடா. என்ன கை வலிக்குதுடா. டேய் ஏய் வாடா ப்ளீஸ்டா. ஏய் எங்கள் அம்மாலாம் வேணாம்டா, எங்கள் அம்மாலாம் கூட்டி வந்துடாதடா. அதான் பார்க்க ரெண்டு பேரும் பொறுக்கி மாதிரி இருக்காடா. டேய்
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ம் புரியல.
ஆ ப்ரோ உங்களை இல்லை ப்ரோ, ப்ரோ உங்களை இல்லை ப்ரோ, ப்ரோ நான் உங்களை சொல்லவே இல்லை ப்ரோ.
இழுத்தனா காதை வந்து போயிடும்.
யாரை இழுக்கிறீங்க
பார்த்தா பொறுக்கி மாதிரி இருக்குது, ஹெல்ப் பண்ணுற மூஞ்சி மாதிரி தெரியல. என்ன ஆ என்ன காது என்ன சவுடா?
ப்ரோ? நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை. நான் உங்களை சொன்னேனா ப்ரோ? உங்களை சொன்னேனா ப்ரோ?
இல்லை காது சவுடா?
நான் உங்களை சொன்னேனா
பார்த்தா ஹெல்ப் பண்ணுற மூஞ்சி மாதிரி இல்லை. ரெண்டு பேரும் வந்திருக்காங்க, இருக்கேன்.
ப்ரோ? நான் உங்களை சொன்னேனா ப்ரோ?
வேற யார் கொண்டு வந்தது?
அப்புறம் யார் இங்க நிக்கிறது பக்கத்துல?
ப்ரோ
யார் நிற்கிறது?
பக்கத்துல யார்?
நான் வேற ஆளை சொல்கிறேன் ப்ரோ.
இழுத்தேன்னு வச்சுக்க.
ப்ரோ நான் உங்களை சொல்ல கிடையாது ப்ரோ.
பக்கத்துல வேற யார் நிக்கிறா?
கை நீட்டி பேசாதீங்க ப்ரோ.
ஆ
ஆ
ஏன்னா கை உடஞ்சிருக்கு, அதனால கை நீட்ட முடியாது.
ஆ
வார்த்தை ஒழுங்கா பேச, அவ்வளோதான் இல்லை.
ஆ நீங்கள் பார்த்து பேசுங்க ப்ரோ, நான் கரெக்டாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா?
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்?
நான் என்ன சொன்னேன்?
பைத்தியக்காரன் மாதிரி வந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க.
யார் ப்ரோ சொன்னா அப்படி?
யார் பைத்தியக்காரன்? யாரை சொன்னேன்?
நான் உங்களை சொல்லலை ப்ரோ,
அப்புறம் யாரை சொன்ன?
வேற யாருன்னு சொன்னேன்?
நான் வேற ஆளை சொன்னேன் ப்ரோ.
வேற யார் இங்க நிக்கிறது?
வேற யாருன்னு யாரு?
வே ப்ரோ நான் நீ இங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னேன் நானா?
அப்புறம் என்ன சொன்ன?
வேற என்ன சொல்ற? ரெண்டு பேரும் பைத்தியக்காரன் வந்தாங்க, ஹெல்ப் பண்ற
உங்க ரெண்டு பேரும் இங்கே நிற்கிறீங்க
செல்ல வாங்கி பேசிட்டு இருக்கேன்.
மூஞ்சி மாதிரி இல்லை.
ப்ரோ. அப்படிலாம் நான் சொல்ல உங்களை சொல்லலை ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ, முடிஞ்சு ப்ரோ.
போ பேசாம.
நீங்கள் போங்க ப்ரோ பேசாமல். நீங்கள் எங்களை சொல்ல ரைட்ஸ் கிடையாது, சரிங்களா?
சொன்னா கேளு, அடி வாங்கிறாங்க.
நீங்கள் என்ன சொல்லக்கூடாது ப்ரோ.
ரைட்ஸ் இல்லையா?
அடி வாங்கிறாதான் பேசி நீ பேசின வார்த்தையை நான் இழுத்தே இருந்திருப்பேன்.
எங்களை என்ன சொல்லக்கூடாது ப்ரோ. நீங்கள்
அடி வாங்காதான் சொல்லிட்டேன், போயிரு பேசாம.
ப்ரோ நீங்கள் சார் ஏன் ப்ரோ இப்படிலாம் பேசுறீங்க? சின்ன பையனா என்ன வேணாலும் பேசுவீங்களா?
நீ பேசின தப்பு சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
யார் பேசுன தப்பு? இப்போ நீங்கள் பேசுறதான் தப்பு.
இழுத்து போய் அப்புறம்.
ஆ இங்கே வாங்க ப்ரோ, ஒரே நிமிஷம். என்ன அது?
இல்ல என்னான்னு கேட்குறேன், நீ ஏன்டா சொல்லுங்க என்னான்னு கேட்குறேன்.
என்னண்ணே உனக்கு வண்டி என்ன போனேன், ஏண்ணே நிற்கிற? வண்டி என்ன?
ஏன்
அட வண்டி என்ன? பிரியாணி வாங்கின வண்டி என்ன?
நீங்க வாங்க, இப்படி வாங்க.
அண்ணே நான் இதில் தானே வாங்குவேன், அப்படிலாம் போக முடியாது என்னால். அது வண்டி என்ன? எடுனே வண்டியை.
அட வண்டி என்ன பிரியாணி வாங்கணும்னே.
இந்த நேரத்துல அன்னத்துல கை வைப்பன தவிர யாரு கன்னத்துல கை வைக்கிற பழக்கம்.
வீம்பாலாம் பேசல, கை வலிக்குது, வண்டி எடுங்க.
என்ன வீம்பா தம்பி பேசுறான்?
என்ன
என்ன இதெல்லாம்? என்னடா
என்ன
ஏய்
கர்நாடகா பேசுறான்.
இப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
என்னது என்ன சொன்னீங்க புரியல.
உனக்கு என்னையா?
அவர் என் மாமனே.
அவர் உன் மாமனா என்ன சொல்ற நீ? அண்ணே உனக்கு எனக்கு பிரச்சனை என்னோட வச்சுக்கணே.
தம்பி இந்த ஏகத்தாளமெல்லாம் பேசினா அடி காதடி அடிச்சு படுக்க போட்டு போயிட்டே இருப்பேன் நானு.
அண்ணே நான் உன்கிட்ட பேசுனா நீ உன்கிட்ட பேசு சரியா? எனக்கு ஆளு கூப்பிட்டு இறக்க தெரியும் சரியா?
நீ ஆளை கூப்பிடு. ஏய் ஆளு கூப்பிடு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே ஆரம்பிச்சிட்டீங்களா?
manaparai உங்க ஊர்னா என்ன பெரிய ஆளாயா?
ஏய் உனக்கு
ஆளு தெரியாம உங்களுக்கு இருக்கீங்களா?
என்னையா நீ என்ன பெரிய நீ உனக்கு என்ன ரெண்டு கும்பம் முளைச்சிருக்கா? இல்ல இல்ல
அண்ணே manaparai யில ஒரு நாலு பேர் சேர்ந்துட்டு வம்புழுத்துக்கு இருக்காங்கண்ணே. ஒரு பத்து பேர்த்த கூட்டிட்டு வாங்கண்ணே. பத்து பேர் கூப்பிடுறவங்களாம் பெரிய ஆள் இல்லண்ணே, சும்மா பொடிப்பையில நாலு பேர் இருக்காங்கண்ணே. வாணே. ஆமாண்ணே, அதுலயும் அதுலயும் ஒருத்தன் என்கிட்ட சாக்கடைக்குள்ள கடந்து பிறண்டு எந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கியானே.
ஒரு ஊம்பு ஊம்ப மாட்டேன்.
சாக்கடைக்குள்ள இருந்து ஒன்றும் புரண்டு வரல, என் தொழிலே அதுதான்.
ஆமா.
சரியா? நான் இப்ப இருப்பேன் அம்மான குட்டி புண்டை கூட அலைவேன்.
அலையா? யாரையா யாரையா வேணாண்ணா?
என் விருப்பம்.
அவரை அவரை பார்த்தானே சிரிப்பு தான் வருது. சரி என்ன வருது? ஆள் நல்லா பீடி மாதிரி தானே இருக்கேன். வாங்கண்ணே, அஞ்சு பேர்த்த கூட்டிட்டு வாங்கண்ணே. இந்த manaparai யில தான், இந்த ஒயின் ஷாப்பு கிட்ட.
ஓ வாயா, இங்க என்ன அங்க போய் நின்னுட்டு இருக்கா?
இதெல்லாம் சும்மாண்ணே, இதெல்லாம் இதெல்லாம் எங்கே இருந்து ஒரு டீசென்ட் இல்லை, டிசிப்ளின் இல்லை, பூரா இல்லை, பட்டா லோக்கல்ண்ணே. எல்லாம் பார்த்தாலே மதிக்கிற மாதிரிலாம் இல்லைண்ணே.
கத்துறாயா?
ஓ நீ போய் அங்கிட்டு யாரா என்ன பேசிக்க? யார பேசுனா? நான் உன்கிட்ட பேசுனா? நான் அவர்கிட்ட பேசு. கையா இருக்கு, கையா இருக்கு, கையா இறக்கி பேசு. நான் அவர்கிட்ட பேசுனேன். ஏன் என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? உன் ஊர்ல வந்து பேசுறதுனால பேசுறியா?
என் ஊர்ல கிடையாது, நான் அங்க பேசிட்டு இருக்கோம், நீ வாயா போயான்னு பேசி.
யார உன்னைய பேச?
ஏப்பா பெரியவங்க கொஞ்சம் மரியாதையா பேசுப்பா.
போடா, என் தகப்பனையே வாடா போடாம உன்னை என்னடா சொல்றது?
வாயா அப்படின்னு நீ கேட்க வந்தா நான் உன்னை
உன்னை கேட்கல, போ கிளம்பு போ வேலையா போ.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உன்னை கேட்கல, உன்னை கேட்டதுனால தானே பேசுனேன். வேலை பார்க்க முடியாது படுத்து என்ன சும்மா போனேன், எங்கிட்ட போனேன் சும்மா ஆள. என்ன நீ போன என்ன எங்க இருந்தே? நான் உன்கிட்ட பேச கிடையாது, நீ கிளம்புனே முதல்ல. எந்த ஊர்னே நீ? எந்த ஊர்னே நீ?
நாங்க manaparai தான்.
ஏய் கரெக்டா இருந்தா பொருட்டால சால்னா உனக்கு.
பஞ்சு டைலாக்கா பேசுற நீ என்ன பெரிய பருப்பா?
பொருட்டால சால்னா ஊத்தி தான் சாப்பிடுவாங்க, வேற என்ன ஊத்தி சாப்பிடுவாங்க? சாப்பிடு.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
என்னங்க
என்ன பேசுன? என்ன என்ன
என்ன உனக்கு என்ன பிரச்சனை? யாருனே நீ? யாருனே நீ? நீ யாருனே என்கிட்ட பேசிட்டு இருக்க தேவையில்லாம?
என்னடா
என்னங்க
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல. அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஏய் என்ன? ஏய் சொல்றா, என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நீ அடி வாங்கிட்டு தான் போயிருவ.
யார் அடி வாங்கிட்டு போவா?
நீ பாப்புமா?
நீ தான் அடி வாங்கிட்டு போக போற. பாப்புமா வா, அங்க இருந்து வா, போ, அங்க இருந்து வா, அங்க இருந்து வா, அங்க இருந்து வா. அப்படிலாம் முடியாது, நீ அங்க இருந்து வா, ரோட்ல இருந்து வா, வெள்ள கோட்ல இருந்து வா, போ. ரெண்டு பேரும் மோதிக்குவோம் போ.
கை நீட்டி பேசாத.
நீ கை நீட்டி பேசாத, பேசு. கை நீட்டிக்க. இப்படி நீட்டுறியா, இப்படி நீட்டுறியா, இல்ல இப்படி நீட்டுறியா?
ஓ அவன் பிறவி பைத்தியம் போல இருக்கியா?
செவனே தானா போய்க்கிருந்தேன்.
ஏய் இரியா, ஆள் வர சொல்றேன் இரியா. நீ என்ன பெரிய ஆளா? இரியா ஆள் வர சொல்றேன். ஆ ஒரு ஐம்பது பேர்த்த கூட்டிட்டு வானே. prank prank எடுத்துக்கிறேனே. ஆ
உன்னை நம்பி கூட்டு வந்த மாதிரி.
யோ நீ சிரிச்சுட்டு போனா வேண்டாமா? நீ சிரிக்கிறேனே, சிரிக்காம பேசணும்.
சிரிக்காம பேசணும்.
ஆமா.
prank பண்ணிட்டு இருக்கீங்க.
பிராங்கா? ஓ தலைவா மனசுக்கு தலைவா எதுவும் பேசியிருந்தா.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன். எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
நல்லா ட்ரை பண்ணிட்டேன்.
தேங்க்ஸ்ண்ணே, thanks அண்ணே. மனசுக்கண்ணே வீடியோ எடுக்கிறக்கா அண்ணே, கோச்சுக்காதீங்க அண்ணே, கோச்சுக்காதே கோச்சுக்காதீங்க. இந்த வீடியோ போட்டுக்கலாம்ல? சரிண்ணே, தேங்க்ஸ்ண்ணே, ரொம்ப thanks.